நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் பெருவிழா. முதல் வாசகம்.
தானியேல் புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் பதிமூன்று முதல் பதினான்கு முடிய. அந்நாட்களில் இரவில் நான் கண்ட காட்சியாவது: வானத்தின் மேகங்களின் மீது மானிட மகனைப் போன்ற ஒருவர் தோன்றினார். இதோ, தொன்மை வாய்ந்தவர் அருகில் அவர் வந்தார். அவர் திருமுன் கொண்டு வரப்பட்டார். ஆட்சி உரிமையும் மாட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன. எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும். அவரது ஆட்சியுரிமை என்றும் உளதாகும். அதற்கு முடிவே இராது. அவரது அரசு அழிந்து போகாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
பூவுலகை அவர் நிலைப்படுத்தினார், அது அசைவுறாது. உமது அரியணை தொடக்கத்திலிருந்தே நிலை பெற்றுள்ளது. நீர் தொன்று தொட்டே நிலை துள்ளீர்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
உம்முடைய ஒழுங்குமுறைகள் மிகவும் உறுதியானவை. ஆண்டவரே, என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை அழகு செய்யும்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
இரண்டாம் வாசகம். யோவானுக்கு அருளப்பெற்ற திருவெளிப்பாடு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் ஐந்து முதல் எட்டு வரை. கிறிஸ்துவே நம்பிக்கைக்குரிய சாட்சி, இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர், மண்ணுலக அரசர்களுக்கு தலைவர். இவர் நம்மீது அன்பு கூர்ந்தார். தமது சாவு வாயிலாக நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்தார். ஆட்சி உரிமை பெற்றவர்களாக, அதாவது நம் கடவுளும் தந்தையுமானவருக்கு ஊழியம் புரியும் குருக்களாக நம்மை ஏற்படுத்தினார். இவருக்கே மாட்சியும் ஆற்றலும் என்றென்றும் உரியன. ஆமேன். இதோ அவர் மேகங்கள் சூழ வருகின்றார். அனைவரும் அவரை காண்பர். அவரை ஊடுருவ குத்தியோரும் காண்பர். அவர் பொருட்டு மண்ணுலகின் குலத்தார் அனைவரும் மாரடித்து புலம்புவர். இது உண்மை. ஆமேன். அகரமும் நகரமும் நானே என்கிறார் கடவுளாகிய ஆண்டவர். இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எல்லாம் வல்லவரும் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். அரசன் என்று நீர் சொல்லுகிறீர். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, வசனங்கள் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஏழு வரை.
அக்காலத்தில் பிலாத்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்குள் சென்று இயேசுவை கூப்பிட்டு அவரிடம், நீ யூதரின் அரசனா என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நீராக இதை கேட்கிறீரா, அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா என்று கேட்டார். அதற்கு பிலாத்து, நான் ஒரு யூதனா என்ன? உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள். நீ என்ன செய்தாய் என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடியிருப்பார்கள். ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்றார். பிலாத்து அவரிடம், அப்படியானால் நீ அரசன் தானோ என்று கேட்டார். அதற்கு இயேசு, அரசன் என்று நீர் சொல்லுகிறீர். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையைச் சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, கடவுள் மனித அறிவிற்கும் புரிதல்களுக்கும் அப்பாற்பட்டவர் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஓர் உண்மை. எனினும் கடவுள் நம் வாழ்வோடு மிகவும் நெருங்கிய அளவில் தொடர்புடையவராக இருப்பதன் காரணத்தால் அவரை புரிந்து கொள்வதற்கான முயற்சிகளை நம்மால் மேற்கொள்ளாமலும் இருக்க முடியாது. விவிலியமானது கடவுளை பற்றிய புரிதலை பல்வேறு உருவகங்கள் வழியாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. எந்த ஒரு தனிப்பட்ட உருவகமும் கடவுளின் எல்லா தன்மைகளையும் பிரதிபலிக்க இயலாது. மாறாக அவரின் ஒரு சில தன்மைகளை மட்டும்தான் பிரதிபலிக்க முடியும். உதாரணமாக கடவுளை தந்தை என்றும் தாய் என்றும் உருவகப்படுத்துகின்ற பொழுது அவர் நம்மோடு கொண்டுள்ள நெருக்கமான உறவை, அதாவது அவரது அவரது அன்பை நினைவு கூறுகின்றோம். கடவுள் ஓர் ஆயனாக இருக்கின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த ஆயன் என்கின்ற சொல்லானது கடவுளின் வழிகாட்டக்கூடிய தன்மையை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. கடவுளை கற்பாறையாக உருவகப்படுத்துகின்ற பொழுது அவரின் நிரந்தர தன்மையையும் நீடித்த தன்மையையும் அசைவுறாத தன்மையையும் நம் மனக்கண் முன் நாம் கொண்டு வருகின்றோம். இந்த ரீதியில் பார்க்கின்ற பொழுது கடவுளை ஓர் அரசராக பார்ப்பது கூட ஓர் உருவகமே என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இது கடவுளின் பாதுகாக்கும் தன்மைக்கும் அவரது ஆளும் தன்மைக்கும் அடையாளமாக இருக்கின்றது. கடவுள் நம்மை பாதுகாக்கின்றார் என்பதை விவிலியம் மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றது.
சாமுவேல் இரண்டாவது புத்தகம் இருபத்தி இரண்டாவது பிரிவு முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் அவரிடம் அடைக்கலம் புகும் அனைவருக்கும் அவரே கேடயமாக இருக்கின்றார் என்று வாசிக்கின்றோம். எசாயா முப்பத்தி ஒன்று ஐந்தில் பறக்கும் பறவைகள் போல் படைகளின் ஆண்டவர் எருசலேமுக்கு பாதுகாப்பாயிருப்பார் என்று வாசிக்கின்றோம். இறைவன் வழங்கக்கூடிய இந்த பாதுகாப்பானது உடல் சார்ந்ததாக மட்டுமல்ல, உணர்வு சார்ந்ததாகவும் இருக்கின்றது. பொருளாதார ஆசீர்வாதங்கள் வழியாக கடவுள் நமக்கு உடல் சார்ந்த பாதுகாப்பையும் தனது உடனிருக்கும் பிரசன்னத்தின் மூலம் நம் தனிமையை போக்கி நமக்கு உணர்வு சார்ந்த பாதுகாப்பையும் தருகின்றார். அன்புக்குரியவர்களே, கடவுளின் இப்படிப்பட்ட பாதுகாக்கும் தன்மையானது அவரது மற்றொரு தன்மையான ஆளும் தன்மையோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. வழக்கமாக அரசியல் தளத்தில் கூட ஆள்பவர்களது முக்கியமான கடமை மக்களை பாதுகாப்பது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. எனவே கடவுள் நம்மை ஆள்பவராக இருப்பதன் காரணமாக நம்மை பாதுகாக்கின்றார். எனினும் கடவுளின் இப்படிப்பட்ட ஆளும் தன்மை சரியான முறையில் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். கடவுள் தன் அதிகாரத்தையும் ஆற்றலையும் வல்லமையையும் பயன்படுத்தி மனிதர்கள் மீது ஆட்சி செய்கின்றார். தான் விரும்பியபடியெல்லாம் மனிதர்களை ஆட்டுவிக்கின்றார் என்ற புரிதல் நம்மிடம் இருந்தது என்றால் அது தவறானதாகத்தான் இருக்க முடியும். மேலும் நாமும் நமது வாழ்வில் பிறரை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக, நம் விருப்பு வெறுப்புகளை திணிக்கக்கூடியவர்களாக வாழுவோம். கடவுள் அரசராக இருந்து மனிதர்களை ஆளுகின்றார் என்பது உண்மை என்றாலும் அவர் ஆள்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் அன்புதானே ஒழிய வல்லமை அல்ல, வலிமை அல்ல. இதைத்தான் இன்றைய நற்கருணை புகழுரையில் கடவுளது அரசு அன்பின் அரசு, அமைதியின் அரசு, நீதியின் அரசு என்று வாசிக்கின்றோம். நம்மை ஆளும் கடவுளின் கரத்தில் நம்மை முழுவதுமாக ஒப்புக்கொடுத்து அவர் நம்மை ஆட்சி செய்ய அனுமதித்து, அன்பிற்குரியவர்களே, வாழ்வை முழுமையாக வாழ இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, உமது பாதுகாப்பிலும் அரவணைப்பிலும் எம்மை முழுமையாக ஒப்படைத்து வாழ்வை நிறைவாக வாழ வரம்தாரும். ஆமேன்.
ஓ இயேசுவே அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன். ஓ இயேசுவே அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன். உம் அன்பை நான் கண்டேன் கல்வாரி சிலுவையில், உம் அன்பை நான் கண்டேன் கல்வாரி சிலுவையில். உம் இரக்கத்தை நான் கண்டேன் உம் கனிவான செயல்களில், உம் இரக்கத்தை நான் கண்டேன் உம் கனிவான செயல்களில். ஓ இயேசுவே அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன். ஓ இயேசுவே அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன்.
உம் பரிவை நான் கண்டேன், உம் அன்புக்கு முடிவில்லை. உம் பரிவை நான் கண்டேன், உம் அன்புக்கு முடிவில்லை. நீர் பேரன்பை பொழிகின்றீர், உம் இரக்கம் தீராதது. நீர் பேரன்பை பொழிகின்றீர், உம் இரக்கம் தீராதது. ஓ இயேசுவே அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன். ஓ இயேசுவே அன்பின் அரசரே, உம் அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன், நான் நம்புகிறேன், நம்புகிறேன், நான் நம்புகிறேன், நம்புகிறேன், நான் நம்புகிறேன்.